தமிழகத்தின் புதிய பாஜக தலைவர் இவர்தான். சற்று முன் Modi திடீர் அறிவிப்பு, அதிர்ச்சியில் உறைந்த அண்ணாமலை. அதாவது மக்களவை தேர்தல் தோல்வியால் வெடித்த மோதல் தற்பொழுது அண்ணாமலை தமிழிசை ஆதரவாளர்களிடையே மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்துள்ளது. சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவிட்டு மோதி வருகின்றனர். யார் மாநில தலைவராக இருந்தபோது கட்சி வளர்ந்தது என்று விவாதம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் மெகா கூட்டணியை அமைத்து மக்களவை தேர்தலில் போட்டியிட்டது பாஜக. இதில் பத்தொன்பது தொகுதிகளில் நேரடியாக களம் கண்டது. பாஜக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியைத்தான் தழுவியது. மேலும் பதினோரு இடங்களில் டெபாசிட் இழந்தது. நாகை மாவட்டத்தில் நான்காவது இடத்தை மட்டும்தான் பிடித்தது பாஜக. தேர்தலில் தோல்வி அடைந்ததால் பாஜகவில் மோதல் போக்கு உருவானது என்றுதான் சொல்ல வேண்டும். மோதலுக்கு முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தான் பிள்ளையார் சுழி போட்டுக் கொடுத்தார். மக்களவை தேர்தலில் பாஜக தோல்விக்கு மாநில தலைவர் அண்ணாமலை எடுத்த தவறான முடிவுதான் காரணம் என்று வெளிப்படையாக குற்றம் சாட்டினார் தமிழிசை. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் இருபது இடங்களிலாவது வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும் ஒரு கருத்தை தெரிவித்தார். மேலும் அண்ணாமலையின் ஐடி விங் தன்னை தரக்குறைவாக விமர்சிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் விபரீத முடிவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்திருந்தார். தமிழிசையின் கருத்துக்கு ஆதரவாக பாஜக மூத்த நிர்வாகி கல்யாணராமனும் அவருடைய கருத்தை பதிவிட்டிருந்தார். அதாவது அவர் கோவை தொகுதியில் அண்ணாமலை பெற்ற வாக்கு சதவீதம் தொடர்பாக கடுமையாக விமர்சித்திருந்தார். அண்ணாமலை வாக்கு சதவீதத்தை தவறாக கூறி தோல்வியை திசை திருப்பி வருகிறார் என்றும் பதிவிட்டிருந்தார். இதனையடுத்து பாஜகவில் அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்களிடையே கடும் மோதல் உருவானது. ஒருவரை ஒருவர் சமூக வலைதளங்களில் கடுமையாக தாக்கத் தொடங்கினர். இப்பொழுது சமூக வலைதள மோதல் தான் பாஜகவில் ஹாட் டாபிக்காக வலம் வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியான மோதல்கள் தற்போது பாஜக மேலிடம் வரை சென்றுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் கூறியபடியே தமிழகத்தில் பாஜக தோல்வியடைந்ததற்கு அண்ணாமலைதான் காரணம் என்று பாஜகவில் பலரும் கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் தோல்விக்கு பொறுப்பேற்று அண்ணாமலை பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோஷமும் ஒரு தரப்பிலிருந்து எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. தற்பொழுதுதான் ஒன்றியத்தில் பாஜக அரசு பொறுப்பேற்றுள்ளது. தொடர்ந்து இந்த மாதத்தில் படுதோல்வி அடைந்த மாநிலங்கள் தொடர்பாக டெல்லி மேலிடம் ஆலோசிக்கும். அப்பொழுது தோல்விக்கு பொறுப்பேற்று அண்ணாமலையை டிஸ்மிஸ் செய்துவிட்டு புதிய தலைவரை நியமிக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அப்படியாக புதிய தலைவரை நியமித்தால் ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் வானதி சீனிவாசன் தான் தலைவராக இருந்துள்ளார். தற்பொழுது அவரையே பாஜக மாநில தலைவராக நியமிக்க ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.